ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் இணைந்திருந்தா அவங்க எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும், இதெல்லாம் மறுத்து பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும், அவங்களும் கோயிலாச்சும் மோள சத்தத்தை கேட்டால் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமோ சனி பரிவர்த்தனை சனி விளிம்போ இருந்தால் அவங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க, இந்த நம்பிக்கைகள் அவங்களுக்கு இயற்கையாகவே வரும். அப்போ இந்த பில்லி சூனியம், சாமி ஆடுறது, இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாமே நம்பிக்கைகள் வரைக்கும் தான் அது உண்மையை தவிர அதை கடந்து எந்த நம்பிக்கைகளும் அது உண்மையானது அல்ல. சாமியாடி என்ன ஊழலாக பண்ண போகிறாங்க ஏதாச்சும் துறையில்? இல்லை இல்லைங்களா? அது வரைக்கும் சந்தோஷம்னு விட்டு போகலாமே தவிர, ஆனால் அது உண்மைன்னு நம்ப தேவையில்லை.
எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
தெரியாட்டினா விட்டுருங்க, தெரிஞ்சா கும்பிடுங்க, தெரியாட்டினா விட்டுருங்க.
ஓ,
உங்கள் தாத்தாவை கும்பிடுங்க, செத்துப்போன தாத்தாவை கும்பிடுங்க. இந்துவாக இருந்தவங்க அந்த முகலாய படையெடுப்பு வந்துச்சு இல்லைங்களா 1000 வருஷத்துக்கு முன்னால், அப்போ நிறைய பேரை மாற்றிக்கிறாங்க. அது தப்பும் இல்லை, அவங்கவுங்களுக்கு அந்த மார்க்கங்கள் பிடிச்சிருக்கு போயிருக்கிறாங்க.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது நம்ம இந்த கோவில்கள்லாம் போகும்போது பெரிய பெரிய திருவிழாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பக்தி மயமாக இருக்கும்போது எல்லாரும் வந்து சாமி ஆடுவாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கும். ஆனால் அது சார்ந்த ஒரு கேள்வி இருக்கும், நிஜமாவே வந்து சாமி தான் இறங்கி வந்து ஆடுறாங்களா அப்படின்னு பலருக்கும் அந்த கேள்வி இருக்கும். இது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இந்த குறி சொல்றது இது சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் என்னென்னலாம் உண்மைகள் இருக்குது, இதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா அப்படின்னு இந்த எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு KA.Parthiban அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கங்க, இறை தேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இந்த சாமி ஆடுறதுன்னு சொல்லும்போது அதுவுமே கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக். ஏன்னா நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு அது அது ஒரு நம்பிக்கை தான். இது குறித்து உங்களுடைய விளக்கத்தை நீங்கள் சொல்லலாம்.
அதாவது வந்துங்க, சாமி ஆடுறது அப்படின்னா எடுத்த உடனே என்ன சொல்லிடலாம்னா அது பொய் அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அது சொல்கிறதுனால மட்டும் யாரும் நிப்பாட்ட போகிறதில்ல. ஏன்னா எதை செஞ்சாலும் அதுக்கும் ஜாதகத்திற்கும் ஒரு இன்டர்லிங்க் இல்லாமல் அவங்க செய்கிறதில்ல. அவங்களுக்கு அது விதி, எனக்கு இது சொல்கிறது எனக்கு விதின்றது தான் புரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்தில் குருவும் ராகுவும் இணைந்திருந்தா அவங்க எவ்வளோ பெரிய விஞ்ஞானியாக இருந்தாலும், இதெல்லாம் மறுத்து பேசக்கூடிய ஆளாக இருந்தாலும், அவங்களும் கோயிலாச்சும் மோள சத்தத்தை கேட்டால் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருவாங்க.
ஓ,
ஏன்னா அவங்களுக்குள்ள இன்னராக வந்து ஏதோ ஒரு பேசும். அப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நோயின்னு சொல்லி அடுத்தவங்களை நான் சொல்லலை, நான் உங்களுக்கு புரியுறதுக்காக சொல்கிறேன்.
சரி
இப்போ நானும் ஒரு மனநோயில் இருக்கிறேன், நீங்களும் ஒரு மனநோயில் இருக்கீங்க.
சரி,
எல்லாருக்கும் ஒரு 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 வகையான இது ஒரு ஸ்கேலில், அந்த ஸ்கேலில் வந்து ஏதோ ஒரு ஸ்கேலில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மார்க் விழுந்திருக்கு நம்மளுக்கு. நம்மளை உட்கார வச்சு மனநோய் டெஸ்ட் பண்ணோம்னா நம்மளும் நீங்களும் நோயாளி நானும் நோயாளி தான்.
ஓகே ஓகே.
ஏன்னா நம்மளுக்குன்ற ஒரு சில பிரச்சனைகள் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி அந்த ஒரு ஸ்டேட்டஸும் ஒரு நோயாளின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு ஒரு சில விஷயங்களை கணவன்கிட்ட சொல்லணும்னு ஆசை இருக்குது.
ம் ம் ஆசை இருக்கு,
ஆனால் அதை சொன்னால் கண்டிப்பாக சண்டை வரும், குடும்பம் பிரிஞ்சிரும்ன்றது அந்த பொண்ணுக்கு தெரியுது.
தெரியுது.
அப்போ என்ன அந்த பொண்ணு செய்யும்?
ஏதாவது ஒரு ஆயுதத்தை எடுக்கணும்.
என்ன ஆயுதத்தை எடுக்கிறது? சோறு போடாமல் விடுறதா?
இல்லைங்களா? அவ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தனக்கு ஏதோ ஒரு மன அழுத்தம் வந்துட்ட மாதிரி, தான் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட மாதிரி, எனக்கு 2 நாளாக தூக்கம் வரல, 10 நாளாக தூக்கம் வரல, எனக்கு ஒரு மாதிரி மென்டல் மாதிரி இருக்குது, என்னை டாக்டர்கிட்ட கூட்டு போங்கன்னு ஆரம்பிப்பாங்க.
இல்ல. சரி. சரி.
ஏன்னா இவங்க ஏதோ கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க, அந்த கன்வே பண்ணால் சண்டை வந்துடும்னு உங்களுக்கு பயம் இருக்குது.
பயம் இருக்கு.
இப்போ ஆம்பளை என்ன செய்வாங்கன்னா, சரக்கு போட்டு வந்து அழுகிறது வீட்டில், ஓகேங்களா? இவங்களுக்கு அதுதான், பொண்டாட்டி எதையாச்சும் சொன்னால் சண்டை வந்து பிரிஞ்சு வந்துடும். அப்போ என்னன்னா, எனக்கு தெரியாமல் சொல்லிட்டேன், ஒரு அன்கான்சியஸில் சொல்லிட்டேன், சரக்கு போட்டு போதையில் உளறிட்டேன்னு இவங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? இது மாதிரி பொம்பளை லேடிஸ் என்ன செய்கிறாங்க, இது மாதிரி ஏதாச்சும் ஒரு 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 விஷயத்தை ஏன்னா கன்வே பண்ணணும்.
ம். ம்.
எத்தனை நாள் வாழ்கிறது இதே மாதிரி?
சரி. ம்.
அப்போ உங்கள் அம்மா சரியில்லை, உங்கள் அப்பா சரியில்லை, உன் நடவடிக்கை சரியில்லை, உங்கள் தங்கச்சி சரியில்லை, நாத்தனார் எனக்கு இத்தனை நாத்தனார் அவங்க சரியில்லை.
ம்.
அப்போ இதெல்லாம் நான் கன்வே பண்ணணும். ஒன்று அவங்கள வெளியேற்றணும், இல்லைன்னா அதில் எனக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும், என்ன தனியாக விடணுன்றப்ப இந்த பெண்கள் என்ன செய்கிறாங்கன்னா, எப்படியாச்சும் தன்னுடைய பிரச்சனையை வெளியே கொண்டு வராங்க.
ம். ம்.
2 நாளாக எனக்கு தூக்கமே வரல, 5 நாளாக தூக்கம் வரல, டாக்டர்கிட்ட கூட்டு போங்கன்னுவாங்க.
ம்.
அழுகையாக வருது, நினச்சாலே பேசுகிறப்ப அழுக வருதுன்றப்ப வீட்டுக்காரருக்கு என்னன்னா, இது என்னடா இப்படி மென்டல் மாதிரி பேசி நம்ம இந்த வாழ்க்கையை இழந்துடக்கூடாது, அந்த ஆளுக்கு ஒரு பதட்டம் வந்துடும்.
சரி.
அப்போ அவன் என்ன கேட்பானா, கூட்டு போவான். கூட்டு போனே டாக்டர்கிட்ட போய் உட்காந்து டாக்டர்கிட்ட ஒரே அழுவாச்சு.
ம்.
அப்போ டாக்டர் கூப்பிட்டேன்னு சொல்லுவா, உங்கள் மனைவி மனதளவோட நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க என்ன மனசுக்குள்ளே இருக்குன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சிக்கணும், அனுசரித்து போகணும், அவங்க என்ன நினைக்கிறாலும் செய்யுங்க அப்படின்னு இந்த அம்மாட்ட கேட்டோம்னா ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்லணும்.
பாதிக்கப்பட்டிருக்காங்க. ம். கேட்டு தெரிஞ்சுக்கணும். ம். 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 ம்.
அது மாதிரி ஒரு இந்த மைண்ட் செட் இருக்கு இல்லைங்களா, இந்த மைண்ட் செட் வீட்டுக்காரர்கிட்ட தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமா. ஓ!
சமூகத்திட்ட கூட இருக்கலாம், அப்பாட்ட இருக்கலாம், அம்மாட்ட இருக்கலாம்.
ம். இருக்கலாம்.
இது மாதிரி பெண்கள் ஒரு ஒரு மாதிரி அழுத்திக்கிட்டே இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதாச்சும் ஒரு மோள சத்தமோ ஒரு பொதுவான மக்கள்கிட்ட இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த அந்த விஷயம் வரும்போது படக்குன்னு வெடித்து கத்த ஆரம்பிச்சிடுறது.
ம். சரி.
தன்னை ரூல் எல்லாத்துலேயும் அடிமையாகவே வாழ்ந்தவங்க திடீர்னு நம்மளுக்கு 10 பேர் அடிமையாகிறப்போ நான் அம்மா பேசுகிறேன்டா அப்படின்னு இது வந்து கேட்குறவங்களுக்கு நம்புறவங்களுக்கு தப்பாக கொடுத்தவங்களாம், சரிங்களா?
ஓகே. ம். சரி.
ஆனால் இதுதான் உண்மை. நான் ஏன்னா இது காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க யாருக்குமே என்ன வர மாட்டேதுங்க, சாமி வர மாட்டேது இல்லையா?
ம்.
சரிதானே?
சரி, சரி.
எந்த காலேஜ் படிக்கிற பிள்ளையும் சாமி ஆட மாட்டேது, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை சாமி ஆட மாட்டேது, ஐடியில் வேலை பார்க்குற பிள்ளை இன்னும் கிராமத்து மைண்ட் செட்லேயே இருக்க பிள்ளையே தான் டான்ஸ் ஆடுது.
ம். ம். சரி.
அது இங்கே ஆடுறதில்ல. எந்த ஐடி ஆஃபீஸ்லையும் சாமி ஆடி இருக்கா? இதே புள்ள அவங்க ஊர் திருவிழாவுக்கு போனால் ஆடும், சரிங்களா?
சரி. சரி.
ஆண்கள் யாருக்குமே சாமி வர்றது இல்லை.
ம்.
ஆண்களில் யாருக்கு சாமி வருது? அந்த மருளாடிகளுக்கு மட்டும்தான் வருது.
ஓ!
அதுவும் குறி சொல்கிறப்பனா நாக்கு அடிச்சுட்டே கருப்பண்டான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அவர் அந்த டயத்தில் அவருக்கு மட்டும்தான் வரும், வேறு யாருக்கும் ப்ரொஃபஷனலாக இருக்கவங்களுக்கு வேறு எதுக்கும் வரதில்லை.
சரி.
இது என்னன்னா ஒரு பக்கமாக தன்னை முன்னிலைமைப்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட மனோநிலை, தான் அடக்கப்பட்ட சூழல், இதெல்லாம் வெடிச்சுக்கிட்டு வெளியே வர்றதுக்கு இது ஒரு அடையாளம்.
ம். சரி.
ஒருவேளை இது நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கும்போது சமைக்கிறப்ப கத்துறீங்கன்னா என்ன ஆகும்னா சட்டு 2 அடி விழுகும் இல்லைங்களா?
ம். சரி.
கோயிலில் கத்துனா என்ன ஆகும்?
ம்.
மரியாதை கிடைக்கும்.
மரியாதை கிடைக்கும்.
அப்போ பெண்கள் தன்னை தானே முன்னிலைமைப்படுத்துறதுக்காகவும் அடிமைத்தனத்துலேருந்து வெளியே வர்றதுக்காகவும் சமூகத்தினுடைய குற்றம் அது.
அப்போ இவங்க ஆட்டோமேட்டிக்காகவே படித்து சமூகத்துலேருந்து வெளியே வந்து 4 பேர்த்து வேலைக்கு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆயிடுறதில்ல, இந்த குணங்கள் வரதில்ல, அவங்களுக்கு அந்த ஃபீல் வரதில்ல.
ம். சரி.
அப்படி வந்துச்சுன்னா அதை வெளிப்படுத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன தெரியும்?
ம்.
ஏமாற்றி பேசி டாக்டர்கிட்ட போகிறேன் அது இதுன்னு சொல்லி போய் சொல்லி ஏமாற்றி அவங்களுக்கு கன்வே பண்ண தெரியும்.
சரி.
கன்வே பண்ண தெரியாமல் ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் வரதும் இல்லை.
ம். ம்.
இப்போ நான் இருக்கிறேன், எனக்கு கன்வே பண்ண தெரில, ஆனால் எனக்கு குரு ராகு இருந்தால் தான் நான் என்ன செய்வேன், சாமி ஆடுவேன்.
சரி.
எனக்கு குரு ராகு இல்லைன்னா நான் சாமி ஆட மாட்டேன், அழுது கிழுது யார்ட்டாச்சும் சொல்லுவேன்.
சரி. சரி.
அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு ராகு இருந்தால் அவங்க வந்து குலதெய்வ இது செய்கிறாங்க, குலதெய்வ கோயில் கட்டுறாங்க, கோயில் கட்டுறவங்களுடைய ஜாதகம் எல்லாத்துலேயும் குரு ராகு இருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் சாமியை பற்றி பேசுகிறது, பூர்வீகத்தை பற்றி பேசுகிறது, சாமி ஆடிகளை பற்றி பேசுகிறது, இது மாதிரியே பேசுகிறவங்களுடைய எல்லா ஜாதகத்துலையும் குரு ராகு இருக்கும்.
ம். சரி.
அப்போ குரு ராகு என்பது அமானுஷ்ய நம்பிக்கைகள்னு சொல்கிறாங்க.
ம்ஹ்ம்.
பேயை நம்புறது, பிசாசை நம்புறது, குருவிக்காரன் சொல்கிறத நம்புறது.
ம்.
நிறைய கோயில்களில் தீச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க.
ம். ம்.
தீச்சட்டி எடுத்துகிட்டு வரும்போது அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம், புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்றா ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
சரி.
உனக்கு இன்னும் 2 வருஷத்தில் குழந்தை பிறக்கும், பாக்கியம் தரேன்னு சொல்லிட்டு போயிடும் அந்த அம்மா.
ம். ம்.
கண்டிப்பாக 2 வருஷத்தில் குழந்தை பிறந்துடும். அப்போ இந்த அம்மா சொன்னதுனால பிறக்கலை, இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த இருந்திருக்கும்.
ம். இருந்து.
அந்த அம்மா போகிறவங்கள 15 பேத்துக்கு சொல்லியிருக்கும், 2 பேருக்கு பிறந்திருக்கும், 2 பேருக்கு.
ம். அதுல இவங்களுக்கு அது
அப்போ இந்த குடும்பம் என்ன நினைப்பாங்க, இந்த குடும்பத்தை ஒட்டியவங்க என்ன நினைப்பாங்க, நான் வந்து போன வருஷம் அந்த அம்மா காலில் விழுந்தேன், அந்த அம்மாக்குள்ள சக்தி இல்லை.
அவங்களுக்கு சக்தி இருக்கு.
அந்த அம்மாவே என்ன சொல்லும், எனக்கு சக்தி இல்லை, எனக்குள்ள அம்மா வரும்போது தான் சக்தி இருக்குன்னு சொல்லும். எனக்கு தெரிஞ்சு ஒரு போரூர் இல்லைன்னா கிண்டி அந்த சைடு, அந்த ராமாபுரம் சைடு இருக்கக்கூடிய ஒரு கிளைண்ட்டு, அவங்க அம்மா ஊருக்கெல்லாம் வந்து குறி சொல்லுமா.
சரி. ம்.
அந்த அம்மா காலில் விழுந்தவனுக்குலாம் கல்யாணம் ஆயிருமா.
ஓ!
எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு ஃபேமஸ். எங்கள் அம்மா காலில் விழுகிறது, எங்கள் அம்மா சட்டி எடுத்து போச்சுன்னா கோயிலில் ஆடிச்சு, சாமி ஆடிச்சுன்னா விழுந்து வந்துருச்சா அடுத்த வருஷம் கல்யாணம்.
ம். ஓ!
காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி துண்ணூறு வாங்கிட்டா அப்படின்னா உனக்கு என்னடா பிரச்சனைனா, எனக்கு 39 வயசு அது இன்னும் கல்யாணம் ஆகலை, எங்கள் அம்மா காலில் விழுந்து விழுந்து ஒவ்வொரு தடவை எந்திரிச்சிட்டேன், ஒருவேளை எனக்கு தான் ஒர்க் அவுட் ஆகலையாங்கிறான்.
ம். ம்.
அப்போ நீ மட்டும் இல்லைடா, உன்ன மாதிரி 500 பேர் விழுந்திருப்பான், அதில் 50 பேத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக கல்யாணம் நடந்திருக்கும். அப்போ காலில் விழுகிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சிலருக்கு அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள கூடிய அழுத்தங்கள் வெளியே வருது, அந்த அளவில் தான் நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
சொல்கிறதெல்லாம் நடக்குதா நடக்கலையான்றது வேறு. இப்போ பில்லி சூனியமும் இதே தான்.
ம்.
இப்போ கரண்ட்டாக வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க அவங்களுடைய பொண்ணு வந்து வேற ஒருத்தனை விரும்புகிறாங்க, சரிங்களா?
ம். சரி.
அப்போ அந்த பொண்ணு வந்து வீட்டில் வெளிப்படுத்திருச்சு, சரிங்களா?
ம். ம்.
இப்போ வெளிப்படுத்தினா நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒன்று அந்த பையனை வேணான்னு சொல்லி நான் தூக்கு பிடிச்சி ஆகிறேன் மிரட்டுவோம் இல்லைங்களா?
அப்படின்னு மிரட்டுவாங்க.
இல்லாட்டினா வந்து அவன் வந்து ஒன்றுக்கு இல்லாதவன், சோத்துக்கே வழி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி மிரட்டுவோம்.
ம். அப்படின்னு கொஞ்சம்
இல்லைன்னா ஏதாச்சும் செய்வோம்.
ம்.
இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பிள்ளையை வர சொல்கிறாங்க மருந்து எடுக்கிறதுக்கு.
ம். ம்.
மருந்து எடுக்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாமாமாமா.
கிராமங்களை கூட்டு போவாங்க, வரிசையில் நிற்பாங்க, பைப்பு வாயில் வச்சு உரியுவாங்க, உறிஞ்சு வயிற்றுலேருந்து மருந்து எடுத்து கீழே துப்புவாங்க.
ஆமா. ஆமா. மருந்து எடுத்து கீழ துப்புவாங்க. ஆமா.
அப்போ மருந்து யாரோ வச்சுருக்க, வசிய மருந்து வச்சுக்கிறாங்கன்னு சொல்கிறது.
ஆ.
அப்போ உனக்கு யாரோ மருந்து வச்சுக்கிறான் வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க.
ம்.
அப்போ இது என்னத்தில் சொல்கிறதுனா, இது வந்து ஒரு நம்பிக்கை தானே. அதை வந்து அவங்களுக்கு வந்து பல நம்பிக்கைகள் கிராமங்களில் இருக்குது, லைவில் இருக்குது.
சரி. இருக்கு.
அந்த நம்பிக்கைகளை வந்து நம்ம முட்டாள்தனம்னு சொல்கிறதுக்கு தேவையில்லை, அது தேவையில்லை. அது அவங்க நம்புகிறாங்க, அது அவங்களுடைய நம்பிக்கை அவ்வளோதானே தவிர அது மூட நம்பிக்கையாக முட்டாள்தனமான நம்பிக்கையாக தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு அது வாழ்கிறதுக்கு வாழ்க்கை வழி கொடுக்குது, அவங்க அடுத்த ஸ்டேஜ் எடுத்துகிட்டு போய் வழி கொடுக்குது.
ஆமா.
ஆனால் அது உண்மை இல்லைன்றதை நம்ம அவன் வாயில் மருந்து எடுத்து ஊதுனா ஃப்ராடு, அவன் வாய்க்குள்ளே வச்சு தான் ஊதுனான், அது நல்லாவே தெரியும்.
ம். சரி,
இருந்தாலும் அவங்களுக்கு அது அடுத்த ஒரு ஸ்டேஜ் போகிறதுக்கு.
நம்பிக்கை.
அப்போ இது வந்து காதலை கட் பண்ணுறதுக்கு செய்கிறதில்ல. ஆனால் வாழ்க்கையில் ஒன்றுமே முடியாமல் ஒருத்தன் படுத்து கிடக்குறான். அப்போ மருந்து எடுத்துட்டாச்சு, இன்னும் ஒரு வருஷத்தில் நீ டெவலப் ஆயிரோட போடா அப்படின்னோடனே இவன் என்ன செய்வானா, எதையாச்சும் ஒன்று கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வந்துடுவான். அவன் என்ன கலெக்டருக்காக போக போகிறான், இல்லைனா ஐபிஎஸ் படிக்க போகிறான்.
சரி.
ஏதோ இந்த இடத்துல ஒரு ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருந்தவன் ஒரு குட்டியான வாடகை எடுத்து ஓட்டலான்னு ஒரு ஐடியா இருக்கிறான். வண்டியே கிடைக்கல, உனக்கு மருந்து வச்சுக்கிறாங்க, வா மருந்து எடுத்து விட்றேன்னு சொல்லி ஒரு 50 ரூபா கொடுத்து மருந்து எடுத்துகிட்டு ஒரு உப்பு கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த உப்பை சோடாவில் கலந்து குடிச்சிட்டு வீட்டில் போய் படுத்து தூங்கினோம்னா அடுத்த நாள் மருந்தெல்லாம் எடுத்தாச்சு, அடுத்த நல்லா ஒர்க் பண்ணாரோ, அதுக்கப்புறமா வந்து அடுத்த வருஷத்துலேருந்து இவருக்கு வேலை கிடச்சிருன்றப்ப அவர் என்ன, அவரும் திருப்பி ஒரு ஆட்டோ, அது எப்படினாலும் கிடைக்கத்தானே போகுது, எல்லாரும் சும்மாவை படுத்து இருக்க போகிறான், அவ்வளோதான்.
ஓகே. சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை வந்து அந்த நம்பிக்கையிலே ஓடுவாரு.
அந்த நம்பிக்கை வந்து அவங்களுக்கு ஓட்டுறதுக்கு வழிவகை செய்தா அப்படின்றப்ப அவங்களாம் கடவுள் தான். எவனோ ஒருத்தன் நம்பிக்கை கொடுக்குறான் இல்லைங்களா? ஒரு கல் இருந்துட்டு போது அந்த கல்லை கும்பிட்றவே முட்டாள்னு சொல்கிறதுக்கு எவனுக்கும் அருகதை கிடையாது. அந்த கல் தான் அவனுடைய குலத்தையே வாழ வச்சுக்கிட்டு இருக்கு இல்லைங்களா?
சரி.
ஏதோ ஒன்று கஷ்டம் வரப்போ அந்த கல்லுகிட்ட போய் உட்காடுறான், அழுகுறான். உன்கிட்ட வந்து அழுதா சும்மா இருப்பியா, உன்கிட்ட அழுதா என்ன கேட்ப அப்படின்னா, நீ என்கிட்ட இருக்க பாக்கெட்டில் இருக்கிற காசெல்லாம் ஆட்டை போடுவேன், அந்த கல் ஆட்டை போடுறதுன்றப்ப அதை நம்புறேன் நான் கடவுளா. அந்த மட்டும் சரி. ஆனால் லாஜிக்காக பார்க்கும்பொழுது, நம்ம பொதுமக்களாக பார்க்கும்பொழுது அது தேவையில்லை, அல்லது அது சரியில்லை, அது தப்பானது, அது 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 உங்களுக்கு வழிவகை செய்யலை.
சரி.
உனக்கு சந்தோஷமாக இருந்தால் அழுதுக்க, சந்தோஷமாக இருந்தால் நம்பிக்கை, அந்த அளவில் சொல்லாமே தவிர இது உண்மையான்னு கேட்டால் உண்மை இல்லை.
சரி. உண்மை.
இதில் வந்து ஒரு சாரார் மக்கள் வந்து வஞ்சிக்கப்படுறாங்க. இப்போ மருந்து எடுக்கிறது அப்படின்னா மருந்து எடுக்கிறதா பிரச்சனை இல்லை. சிலர் வந்து 10 பேத்துக்கு ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா, உனக்கு மருந்து எடுக்க முடியாது, பெரிய மருந்தாக வச்சுக்கிறாங்க, போய் பரிகாரம் பண்ணிட்டு வான்னு சொல்லி ஒரு ஆளுக்கு ஒரு 50,000 60,000 ஆட்டை போடுவாங்க.
சரி.
ஒரு நாளைக்கு வர கிளைண்ட்டில் ஒரு 2 பேர்த்துட்டு ஆட்டை போடுவாங்க. இந்த ஃப்ராடுகள் தப்பு இல்லைங்களா? இதுக்குள்ளே போய் நம்ம மாட்டிக்கூடாதுன்றப்ப அப்போ ஒரு ஜாதகத்தில் குருராக இருந்தால் இந்த குணம் கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது.
சரி.
ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமோ சனி பரிவர்த்தனை சனி விளிம்போ இருந்தால் அவங்களுக்கு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க, மருந்து வச்சுட்டாங்க, இந்த நம்பிக்கைகள் அவங்களுக்கு இயற்கையாகவே வரும்.
வந்துடும்.
வீடுகளுக்குள்ளே அவங்களுடைய வீடுகளுக்குள்ளே போனீங்கன்னா இருட்டாக இருக்கும், வெளியெல்லாம் சந்தோஷமாக பேசுவாங்க.
சரி.
அவங்க வீட்டுக்குள்ளே போனோடனே அமைதியாக உட்காந்துட்டு ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இப்படியே உட்காந்துருப்பாங்க, செல்ஃபோன் பார்ப்பாங்க, ஏதாச்சும் ஒரு புக் எடுத்து வச்சுட்டு படிப்பாங்க.
ம் ம்.
வீட்டுக்குள்ளே அவ்வளோ கலகலப்பாக இருக்காது.
இருக்க மாட்டாங்க.
சாப்பாடு அவங்கவுங்க போட்டு சாப்பிடுவாங்க. நைட் ஆனால் ஒரு மாதிரி ஒரு அமைதி அப்படின்னு நிலவும். ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கும்.
புரியுது.
இங்கேருந்து கிளம்பி கடத்தருவுக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்ற மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்க எல்லா அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க, யாரும் யார்கிட்டையும் பேசிக்க மாட்டாங்க.
பேசிக்க மாட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கிறது எல்லாமே இந்த சனியினுடைய வேலை. இந்த சூழல் இருக்கிறதுனால இவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம சமூகம் இப்போ இவங்க வந்து ஒரு கொரியாலையோ ஒரு ஜப்பான்லேயோ இருக்காங்கன்னா அதுக்கு வேறு அந்த ஊர் கதையை பற்றி பேசுவாங்க.
ம். ம்.
இந்த நம்ம ஊரில் வந்து இப்படி இருக்கும் பொழுது யாருக்குமே பிடிச்சிருக்கிறது இல்லைங்க.
ம். ம். சரி.
எல்லாருக்கும் இந்த சூழல் பிடிக்கல, எல்லாருக்கும் ஒரு மாதிரி மரண வேதனையாக இருக்குது.
ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆனால் எல்லாத்துக்கும் இதுலேருந்து வெளியே வரணும்னு ஆசை இருக்கும். ஆனால் வர முடியாதுன்றப்ப யாரும் யார்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது, இந்த சூழல் ஏதோ தப்பு நடக்குன்னு தானே அர்த்தம்.
ம். ஆமா.
அப்போ எல்லாருக்குமே நம்ம குடும்பத்துக்கு யாரோ மருந்து வச்சுட்டாங்க, சூனியம் பண்ணிட்டாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்கும் நிறைய பேருக்கு.
அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துடுது. ம்.
இப்போ இன்றைக்கி காலையில் ஒரு லேடி, எல்லாமே சரியாக இருக்குது சார், எனக்கு வயிற்று வலி வந்துகிட்டே இருக்குது.
ம். ம்.
டாக்டர்கிட்ட போய் கேட்டோம், அவங்க நல்லா இருக்குங்கிறாங்க.
ம்.
அப்புறமா தான் போய் ஒரு இடத்துல கேட்டதுக்கு மருந்து வச்சுருக்காங்கன்னு சொல்லி மருந்து எடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து பெரிய கவர்மெண்ட்டில் ஆஃபீஸர் இருந்தாலும் அவங்களுடைய ஊர் நம்பிக்கை
சரி.
அவங்க அதை செய்கிறாங்க.
அவங்க செய்கிறாங்க. ஒருவேளை அவங்க வேறு ஊரில் பிறந்திருந்தாங்க, அந்த மாதிரி மருந்து எடுக்காத ஊர், அந்த இதை பற்றி தெரியாத ஊர்னால் அதை நம்பி இருக்க போகிறதில்ல. அவங்க அந்த சூழலில் வளர்ந்தவங்க. ஊருக்கு போகிறப்ப வைத்த வலி வைத்த வலின்னு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த அம்மாவுக்கு கர்ப்பப்பை வீக்னஸ், சுக்கிரன் சந்திரன் சேர்ந்துருக்கு, குரு ராகும் சேர்ந்துருக்கு.
சரி.
அப்போ என்னன்னா கர்ப்பப்பை வீக்னஸ்ன்னு சொல்லாமல் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது கர்ப்பப்பை வீக்னஸ் ஆனதுக்கப்புறமா தான் சொல்லுவாங்க.
ஆமாம்.
சின்ன டிஃபெக்ட் இருக்கும்போது அது வந்து மருந்து மாத்திரையில் கரைக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த பெயின் இருக்க தான் செய்யும். அப்படிங்கிறப்ப அவங்க அதை புரிஞ்சுக்காம அதை வந்து மருந்து எடுக்க போகிறாங்க. மருந்து எடுக்கிறவனும் வயிற்றுல வச்சு உறிஞ்சு பெரிய கல் மாதிரி எடுத்து கொடுத்துருக்குறான்.
ஓ.
இந்த கல் உள்ளே இருக்குது, யாரோ மருந்து கலக்கி வச்சுக்கிறாங்க உனக்கு சாப்பாட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஆ.
இவங்க நம்புகிறாங்க. ஒருவேளை அந்த நம்பிக்கையை வந்து இவங்களுக்கு என்ன செய்யலாம், மாற்றத்தை கொடுக்கலாம்.
ம். கொடுக்கலாம்.
ஆனால் அது பொய்ன்றதை அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த பில்லி சூனியம், சாமி ஆடுறது, இந்த மாதிரி நம்பிக்கைகள் எல்லாமே நம்பிக்கைகள் வரைக்கும் தான் அது உண்மையை தவிர அதை கடந்து எந்த நம்பிக்கைகளும் அது உண்மையானது அல்ல. சரிங்களா?
இப்போ இந்த சாமி ஆடுறதை பற்றி சொல்லும்போது, இப்போ நானே பார்த்துருக்கேன், சாமி ஆடுறவங்கள நானே ஹோல்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியாது, ரொம்ப அப்படியே ரொம்ப ஸ்டிஃபாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த கற்பூரத்தை எடுத்து நாக்கில் வச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு கடிக்கிறது ஒரு படத்துலேயே, ஒரு விஜய் படத்தில் கூட காட்டியிருப்பாங்க, அவங்க பட்டாசு வச்சிருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
எலுமிச்சை மரத்தை எடுத்து கடிக்கிறது
இது என்ன மாதிரியான, இதுவுமே மனநிலையா?
இல்லை, அது வந்து இது வந்து என்னன்னாங்க, எக்ஸ்ட்ரீம் சிந்தனை தாங்க.
சரி.
இப்போ ஒரு நாய் விரட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாய் விரட்டி ஓடி இருக்கீங்களா? நான் ஓடிக்கிறேன். ஓகேங்களா? நாய் இப்பயும் விரட்டிட்டு தான் இருக்குது.
இப்போவும் விரட்டுது.
நாய் விரட்டுறப்ப பார்த்தீங்கன்னா முள்ளுகள்லாம் ஏறி மிதிச்சு ஓடிடுவோம். ஒரு முள் குத்தாது.
சரி.
ஓகேங்களா? வீட்டில் போய் உட்காந்ததுக்கு அப்புறமா தான் தெரியும் முள்ளாக இருக்கும்.
ம்.
அப்போ வலிக்காது.
சரி.
எமோஷனலில் அது என்ன சொல்கிறாங்கன்னா அட்ரினல்னு சொல்கிறாங்க.
ம்.
ஏன் நம்ம ராட்டனத்தில் போகும்போது சந்தோஷமாக இருக்குன்னா அந்த அட்ரினல் சுரக்கும் பொழுது சந்தோஷம் இருக்கும். அது ஒரு பவர். ஓகேங்களா? அந்த பவர் வந்து அட்ரினல் ஒரு தடவை சுரந்துருச்சுன்னா அந்த சுரப்பு தன்மைக்கு நம்மளை என்ன பண்ணும், இழுத்துட்டு போகும்.
ம். ம்.
அப்போ ராட்டனம் போகிறது, மேலேருந்து குதிக்கிறது, இதெல்லாம் ஒரு ஃபீல், ஒரு ஹாப்பினஸை கொடுக்குறது.
ஓ, ஓகே. ஃபீல்
இந்த ஃபீல் வந்து அட்ரினல் சுரக்கும் போது நம்மள மாதிரி 500 மடங்கு சக்தி நம்மளுக்கு வந்துடும்.
வந்துடும்.
அப்போ ஏதாச்சும் ஒரு செவுத்தை தாண்டவே முடியாது. ரெண்டு நாய் துரச்சுனா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ பெரிய முரட்டு செவராக இருந்தாலும் எகிரி குதிச்சு ஓடிடுவோம். இது வந்து அவங்களுக்கு பவர் வந்துருச்சுன்னு சொல்கிறதா, இல்லைன்னா அவங்க எக்ஸ்ட்ரீமாக யோசிக்கிறாங்க, அவங்களுடைய உடம்பு திடீர்னு வேலை பார்க்குது, அதுக்கான சக்தி இல்லை.
வேலை பார்க்குது.
ஆனால் எப்பயுமே வேலை பார்க்காது.
சரி.
இப்போ உங்களுக்கு குதிரை இருக்குது, குதிரையை விட சிறுத்தை வேகமாக ஓடக்கூடியது.
ம்.
ஏன் குதிரை திறன் ஃபேனுக்கெலாம் பேர் வைக்கிறான், மோட்டருக்கெலாம் பேர் வைக்கலாம். வெட் கிரைண்டர் வந்து 2 HP wet grinder, motor 1 HP, half HP, quarter ஹெச்பின்னு மோட்டருக்கெலாம் ஏன் வைக்கிறான்? ஹார்ஸ் பவர்னு ஏன் பேர் வைக்கிறான்?
ம்.
ஏன் சீட்டா பவர் அப்படின்னு வைக்கலாம்?
சீட்டா பவர்.
ஏன் வைக்கல அப்படின்னா சீட்டா 2 நிமிஷம் தான் ஓடும் அந்த ஸ்பீடு.
ஓ.
அதுக்கப்புறம் என்ன ஆகுதுங்க, ஸ்லோவாயிரும்.
ஸ்லோ ஆகிடும்.
அதுக்கப்புறம் அதுக்குனுடைய எல்லா எனர்ஜியும் வீணாயிட்டு உட்காந்துரும் ஓரமாக. உட்காந்து மூச்சு 10 நிமிஷம் வாங்கணும். அதுக்கு வாங்கி அது டயர்டாகி தூங்கி எந்திரிச்சா தான் அடுத்து ஓடும்.
சரி. ஓகே.
குதிரை அப்படி இல்லைங்க, முரட்டுத்தனமாக அது பாட்டுக்கு ஒரு நாள் 2 நாள் ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் அந்த அப்போ என்னென்னா நம்மளுடைய நீங்கள் கேட்குறது வந்து அந்த ஒரு செகண்டு சீட்டா மாதிரி ஓடுறது, அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு ஆயிரும்.
ம். ம்.
இது வந்து எமோஷனலாக ஆகக்கூடிய தன்மை. அப்போ அந்த தான் எடுத்துக்கலாமே தவிர இது வந்து இதை லாஜிக்காக பேசுறதா இருந்தாலும் சயின்டிஃபிக்காக பேசுறதா இருந்தாலும் நீங்கள் அதுக்காக நீங்கள் கூகுள் பண்ணாலே கிடைக்குதுங்க.
சரி. பேசுறது. சரி.
ஏன் சாமி ஆடுறாங்கன்னு சொல்லி டெக்னிக்கலாக கேட்டிங்கன்னா அவங்களுக்குள்ள என்னென்ன ஹார்மோன், டோப்பமைன் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி டோப்பமைன் அந்த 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 மூளைகளில் சுரக்கக்கூடிய திரவங்கள் எப்படி சுரக்குது, அவங்களுடைய சமூக பழக்க வழக்கங்கள் எதனால் வந்துச்சு, இது மாதிரி விஷயங்களுடைய சாயல் தான் அது. அப்போ நீங்கள் சொசைட்டியை பற்றியோ சோசியாலஜி பற்றியோ இல்லைன்னா அந்த இப்போ இந்த நம்மளுடைய இந்த இது எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறத படித்தோம்னா இது எப்படின்றது புரியும்.
சரி.
ஆனால் இதை தவிர்க்க முடியாதுங்க. ஒருவேளை உங்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் இருந்தால் நம்மளுக்கும் எமோஷனல் வரும்போது என்ன ஆகும்? இப்போ புருஷன் பொண்டாட்டி சண்டை போடுறாங்க, இவர் வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், எல்லாத்தையும் புரிஞ்சுக்கக்கூடியவர். திடீர்னு ஒரு ஏதாச்சும் ஒன்று தூக்கி போட்டு உடச்சிடுறாருல, ஏன் உடைக்கிறாரு?
எமோஷனல் ஆகிறாரு.
அப்போ அவருக்கு புத்தி இல்லையா என்ன? ஆனால் உண்மையிலே புத்தி குறைஞ்சிருச்சு. அவருடைய எல்லா அதுலேருந்து வெளியே வர்றதுக்காக அவர் மூளை சாரி கேட்குறதுல பொருள் போயிடும்.
அதுக்கப்புறம் சாரி கேட்பாங்க, பொருள் போயிடும்.
நிறைய பேர் அசிங்கமாக திட்டிடுவாங்க, அம்மாவே அசிங்கமாக திட்டுவானுங்க. திட்டினதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன செய்யாது, அடுத்த நாள் இருந்து நிறைய அப்பாவை அடிச்சிருவாங்க, பட்டுன்னு அடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் பேச மாட்டார், இவனும் பேச மாட்டான்ற மாதிரி. இதெல்லாம் என்னென்னா எமோஷனலில் வருது. இது அவங்களுக்கு பவர் வந்துருச்சுன்னு சொல்கிறதா?
இல்லை,
அது இது ஒரு டைப் ஆஃப் எமோஷனல். அப்போ எமோஷனல் வரும்பொழுது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் வருது. அது அதுக்கு முன்னால் வந்தவங்களெல்லாம் பார்க்குறாங்க. யாருக்குமே இப்படி தான்.
சாமி ஆடுறதுன்னா இப்படி தான் அப்படின்னு பார்த்துறேன், அதை அப்படி உருவேத்திக்கிறாங்க.
நான் ஆமாம், நான் ஒரு இடத்துல சொன்னேன், நீங்கள் வந்து பூஜைக்கு பூஜை தட்டு கொண்டு போகிறீங்க இல்லைங்களா, அர்ச்சனை தட்டு, அதில் வந்து 2 ஸ்ட்ராபெரி வைங்க. இது ஒரு பரிகாரமாக வச்சுக்கலாம். 2 ஸ்ட்ராபெரி, ஒன்று பரிகாரத்துக்கு ரெடி ஆயிடாதீங்க. <laughs> 2 ஸ்ட்ராபெரி, 3 அவக்கோடா, 2 லிச்சி வச்சுட்டு சாமிகிட்ட தட்டு கொடுத்தா என்ன செய்வார் அவர்? பார்ப்பார், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு யோசிக்கிற, சரியில்லைன்னு யோசிப்பார் இல்லைங்களா?
சரி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம், வாழைப்பழம் இருக்கணும், தேங்காய் இருக்கணும்.
அவருக்கு எலுமிச்சம்பழம் வைக்கணும், வாழைப்பழம் வைக்கணும், தேங்காய் வைக்கணும். அப்போ ஒரு ஃபார்மல் இருக்கிறோம் நம்ம இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ஓகே,
இதுதான் ஸ்டாண்டர்டு. இதை மாற்றினா அவங்களுக்கு ஒத்து வராது, அவருக்கு மந்திரம் வராது, ஏதோ தப்பு நடக்க போகுதுன்ற மாதிரி இல்லைங்களா? இது மாதிரி ஜோசியம் பண்ணுறதுனா இப்படி தான் இருக்கணும், குறி சொல்கிறவனா இருந்தால் இப்படி தான் இருக்கணும், சாமி ஆடுறவங்களா தான் இப்படி தான் ஆடணும்னு ஒரு ரூல் வச்சுக்கிறாங்க. சாமி ஆடுறவங்க பார்த்தீங்கன்னா திடீர்னு மலை ஏறுறதுக்கு ஏதாச்சும் பண்ணால் மலை ஏறிடணும் இல்லைங்களா? தொடர்ந்து ஆட இது என்னென்னா அவங்கள குற்றம் சொல்லலை, இது ஒரு ஸ்டைலாக இருக்குது. இந்த ஸ்டைல் நம்மளுக்கு சமூகத்துக்கு ஒரு ஒரு அடையாளமாக இருக்குது. தப்பு இல்லையே, இருக்கட்டும். இது 4 பேத்துக்கு நல்லது செய்யுது. சாமி ஆடுறப்போ ஒருத்தவங்க வந்து குறி கேட்குறாங்க சரிங்களா? அது வந்து எல்லாத்துக்கும் இப்போ நீ குறி கேட்குறப்ப நான் வந்து ஒரு 500 கோடி ரூபா ஆயிரணும், அம்பானிக்கு போட்டியாக வந்துடணும், எவனும் குறி கேட்க போகிறதில்ல. சாமி சோத்துக்கே வழி இல்லை, போடா அடுத்த வருஷம் செஞ்சு கொடுக்குறேன்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மலையேறிடுவார். இவனா முளைச்சி மேலே வந்துடுவான் அந்த நம்பிக்கையில். அந்த நம்பிக்கையை கொடுக்குற வரைக்கும் இந்த நம்பிக்கையை நம்ம குறை சொல்கிறதுக்கு அது என்ன சாமியாடி என்ன ஊழலாக பண்ண போகிறாங்க ஏதாச்சும் துறையில்? இல்லை இல்லைங்களா? அது வரைக்கும் சந்தோஷம் விட்டு போகலாமே தவிர, ஆனால் அது உண்மைன்னு நம்ம தேவையில்லை. அதுக்காக போய் இப்போ எங்கள் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து கன்னியாகுமரி சைடு. அவர் என்ன பொருள் வாங்குறதா இருந்தாலும் சரிங்க, வீட்டுக்கு ஒரு பெரிய டிவி வாங்கணும், எல்இடி டிவி வாங்கணும்னு முடிவெடுத்தார். இங்கேருந்து கன்னியாகுமரிக்கு போவார். போயிட்டு அவங்க குலதெய்வம் கோயிலில் போய் குறி கேட்டு வருவார். அந்த குறி சொன்னால் தான் அவர் டிவி வாங்குவார். கேட்பேன், ஒரு வண்டி எடுக்கணும்னு சொல்லியிருந்தார். வண்டிலாம் பேசி புக் பண்ணியாச்சு. என்ன சார் வண்டி எடுக்கணும்? இல்லைங்க சாமி வேணாம்னு சொல்லிட்டாருங்க, குறி வரல. அப்போ இது நல்லதா கெட்டதானா? அந்த ஆளுக்கு நல்லதாக இருக்கு இல்லையா? அந்த ஆள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அந்த அந்த இது சந்தோஷம்னு நினைக்கிறான், அது வரைக்கும் சந்தோஷங்க. ஆனால் அதை நம்பி அந்த சாமியார் இவனை வச்சு ஆட்டையை போட்டான்னா தான் அது தப்பு. அவர் ஆட்டை போடலையா, அவர் கிராமத்து ஒரு ஒருவேளை கிராமத்து மருளாடி ஒருத்தர் இருக்கார். எங்கள் ஊர் ஃபுல்லாக மருளாடிகள் தான். தேவதானப்பட்டின்றது எங்களுடைய சொந்த ஊர். அது ஃபுல்லாக மருளாடிகளுக்கு ஃபேமஸ். மருளாடிகள்கிட்ட போய் கேட்குறோம், ஏதோ ஒரு குறி சொல்கிறாங்க. எவ்வளோ கேட்பாங்க உங்கள்கிட்ட? ஒருவேளை ஆட்டை போடணும்னா கூட ஒரு 5000 ரூபா கொடுங்க கேட்பாங்க. 5000 ரூபா கொடுங்க கேட்பாங்க.
இல்லைன்னா எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆடு வாங்கி கொடுன்னு கேட்பாங்க இல்லைங்களா? அவ்வளோதானே கேட்பாங்க. இல்லைன்னா ஒரு மோதிரம் வாங்கி கொடுன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
சரி, அதான் மிஞ்சி போனால் 10,000க்குள்ள.
சரி, நல்லது நடந்தால் சந்தோஷம் நம்மளே போட்டுருவோம். இந்த அளவுக்கு தான் அவங்களால ஏமாற்றவும் முடியும். இப்போ ஜோசிக்காரங்க ஏமாத்துறாங்க இல்லைங்களா? 1 லட்சம் 1.75 லட்சம் ரூபாய்க்கு கல் போட்டு ஜோசி மோதிரம் போட சொல்கிறது, அந்த அளவுக்கு அவங்க ஏமாத்துறதுனால மட்டும் இதை நம்ம வந்து தப்புன்னு சொல்லலாம். அது ஏமாத்துறது பெரிய ஏமாற்றங்கள் இல்லை, சரிங்களா? அது உங்களுக்கு பெனிஃபிட் நடந்துச்சுன்னா நீங்களாவே என்ன செய்ய போறீங்க, அதை விட அதிகமாக செஞ்சிட போறீங்கன்றப்ப இது சமூகத்துக்கு தேவையானா சமூகத்துக்கு அது தேவைப்படுவங்களுக்கு தேவை, மற்றவங்க அதை குறை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அது உண்மையும் இல்லை.
சரி, இதுலேயே ஒரு கேள்வி. குலதெய்வம் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. நான் வீட்டுக்கே வந்து பார்க்குறேன், நான் ஒரு பூஜை பண்ணுறேன், குலதெய்வத்தை வர வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி
இது ஃப்ராடு வேலை, டோட்டலாகவே ஃப்ராடு. ஏன்னா குலதெய்வம் என்பது நமது ஜீனுக்குள்ளே இருக்குது இல்லைங்களா? குலதெய்வம் எனக்குள்ளே தானே இருக்குது குலதெய்வம், நான் தானே அதனுடைய ஜீன். அப்போ உங்கள் தாத்தாவை கூப்பிட்டு வரேன்னு வேணா சொன்னால் எப்படி இருக்கும்? செத்து போனவங்க தாத்தாவை நான் கூப்பிட்டு வரேன்டா காசு விட்றேன்னு சொன்னால் அப்போ பைத்தியக்காரன் தானே அவன். குலதெய்வம் என்பது நமது வம்சாவளியில் முன்னால் இருந்தவங்க அப்படின்னு நம்புகிறாங்க. என்னுடைய குலத்தை விருத்தி செய்வதற்காக முன்னோர்கள் எங்கேருந்தோ வந்திருக்காங்கன்னு நம்புகிறாங்க. எங்கேருந்தோ புலம்பெயர்ந்து வந்தவர், நம்மளாம் வந்து சர்வேவலுக்காக மாறி வந்தவங்க, புலம்பெயர்ந்தவர்கள், நம்மளாம் மைக்ரேட் ஆனவங்க. இந்த மைக்ரேட் ஆகிறப்ப யார் என்னை தூக்கிட்டு வந்தவன், அதுக்கப்புறமா என்னுடைய வம்சத்தில் எல்லாத்தையும் காத்து நிற்பவன் யார்? இல்லைன்னா பொதுவாக இந்த வம்சத்தையும் என்னுடைய எல்லாருடைய எல்லா செயல்களையும் கடவுளாக நின்று எனக்காக கூடவே வரவன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இது கடவுள் அப்படிங்கிறவர் ஒரு ஒரு ஊரில் காணா போகிற ஆளாக அவர் குழந்தையா இல்லைங்களா? அது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு சக்தி இல்லையா? அப்போ எனக்குள்ளேயே தான் இருக்கும். அதை எப்படி எவனும் காப்பாற்றவோ கண்டுபிடிச்சி தரவோ முடியும் இல்லைங்களா?
எனக்கு குலதெய்வம் தெரியல அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க.
தெரியாட்டினா விட்டுருங்க, தெரிஞ்சா கும்பிடுங்க, தெரியாட்டினா விட்டுருங்க.
ஓ,
உங்கள் தாத்தாவை கும்பிடுங்க, செத்து போன தாத்தாவை கும்பிடுங்க.
குலதெய்வம் கண் பிடிக்காதனால தான் குலதெய்வத்தை நீங்கள் மறந்துட்டீங்க, அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படிலாம் கூட சொல்கிறாங்க.
இல்லைங்க, நானே நிறைய இடத்துல சொல்லிக்கிறேங்க.
ஆ
இப்போ நம்ம ஊரில் வந்து நிறைய முஸ்லீம்ஸர் மாறிக்கிறாங்க. நம்ம ஹிந்துவாக இருந்தவங்க அந்த முகலாய படையெடுப்பு வந்துச்சு இல்லைங்களா 1000 வருஷத்துக்கு முன்னால், அப்போ நிறைய பேரை மாற்றிக்கிறாங்க. அது தப்பும் இல்லை, அவங்கவுங்களுக்கு அந்த மார்க்கங்கள் பிடிச்சிருக்கு போயிருக்கிறாங்க. அவங்களாம் குலதெய்வத்தை விட்டுட்டாங்கல்ல, நல்லா இல்லாமல் இருக்காங்க. பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் அவங்க தான் இருக்கிறாங்க இல்லைங்களா? நிறைய பேர் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டாங்க, அவங்க குலதெய்வத்தை விட்டுட்டாங்க. அப்போ குலதெய்வத்தை விடுறதுனால எந்த தப்பும் இல்லை. ஏன்னா குலதெய்வத்தை விடுறதுனால குலதெய்வம் உங்களை விடாதுங்க. குலதெய்வத்துக்கு பேரும் இல்லை, மதமும் இல்லை, அது உங்களை தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீன், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயலாற்றல், உங்களுடைய அந்த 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 எல்லாமே ஆட்டிடியூட் முதற்கொண்டு எல்லாமே என்னங்க, என்னுடைய தாத்தா மாதிரி தான் நான் இருக்க போகிறேன் இல்லைங்களா? அப்போ காலத்தில் அப்படி இருந்தார், இப்போ காலத்தில் நான் இப்படி இருக்கேனே தவிர அந்த அந்த உணர்வு என்னுடைய அந்த அந்த எல்லாமே குலதெய்வம் தான். அப்போ நான் என்னுடைய நான் செத்து போனால் தான் என் குலதெய்வம் சாகும் இல்லைங்களா, காணா போகும். அப்போ நான் உயிரோடு இருக்க வரைக்கும் என்னுடைய உயிரோட்டமாக என்னுடைய குலதெய்வம் இருக்க போகுதுன்றதுனால இதை போட்டு ரொம்ப போட்டு ஏமாற வேணாங்க. ஒருத்தவங்க அப்படி தான் மதுரை பக்கத்தில் நான் ஒருத்தவங்களுக்கு சொன்னேன், வேணாங்கன்னு சொன்னேன். 48,000 ரூபா பணம் வாங்கிட்டு வைகை ஆற்றுல வச்சு குலதெய்வத்தை கூப்பிட்டு வரேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போய்விட்டான். எல்லாமே குலதெய்வத்தை கூப்பிட்டு வரவங்க எல்லாமே 60,000 70,000 80,000 தான் வாங்குறாங்க. 5,000 10,000 12,000 வாங்குறதுல இப்போலாம். ஏன்னா இவங்களோட பிரச்சனை அவ்வளோ இருக்கு இல்லையா?
அப்போ குலதெய்வம் காணா போகாது.
சரி.
குலதெய்வம் நீங்கள் அமெரிக்கா வந்தாலும் கூடயே குலதெய்வத்துக்கு என்ன விசா போடணுமா என்ன, இல்லைங்களா? அப்போ குலதெய்வம் காப்பாற்றினா அமெரிக்காவுக்கு போனால் காப்பாற்றாதான் ஒன்று அப்படின்ற கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோடய இருக்கக்கூடிய சிந்தனை இது பேர் தான் குலதெய்வம்.
ஓகே.
அப்போ அதனால தான் குலத்தினுடைய தெய்வம். என்னுடைய குலம் அப்படிங்கிறது, அப்போ சாதி குலம் கோத்திரம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
சரி.
அப்போ எனது குலத்தை காப்பவர் யார்?
சரி.
அப்போ என்ன காப்பவர் இல்லைங்க, எனது குலத்தையே காப்பவர் அவர். நான் தனியாள் கிடையாது இல்லைங்களா? இப்போ நீங்கள் தனியாள் கிடையாது. நம்ம தனியாள் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் இப்போ எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா எனக்காக பாடுபடுறதுக்காக, எனக்காக சிந்திக்கிறதுக்காக எனக்கு பேக்கில் ஒரு பெரிய குலமே காத்துக்கிட்டு இருக்கு இல்லையா?
காத்துட்ருக்கு.
அது எனக்காக இப்போதைக்கு முன்னால் வந்து நிற்காமல் இருந்தாலும் என்னோட சித்தப்பா பெரியப்பா என்னுடைய எல்லாத்தையும் சிந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்குது. அந்த டீம் தான் குலம்.
சரி.
அந்த டீமுக்கே அவர் தான் தெய்வங்கிறப்ப என்ன தனியாலாம் மிஸ் பண்ண தேவையில்லைங்க. ஆட்டோமேட்டிக்காக என்ன ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கும் எல்லாமே.
சரி.
இதனால் வந்து இது குலதெய்வத்துக்காக, இது குலதெய்வம் தொலையணும்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கும். 13 தலைமுறைக்கு ஒரு தடவை குலதெய்வம் தொலைஞ்சிருதுன்னே சொல்கிறாங்க.
ஓ! அப்படியா?
ஆமாங்க, 13 தலைமுறை வந்து ஒரே வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியாது.
வாழ முடியாது.
நம்ம அடுத்தடுத்து மைக்ரேட் ஆயிடுவோம், வேறு இடத்துக்கு போயிடுவோம், சூழல்கள் மாறினா 13 ஆண்டு தலைமுறையில் அந்த குலதெய்வம் தொலைஞ்சிட்டு புது குலதெய்வம் ஆரம்பிக்குதுங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் குலதெய்வம் தொலைஞ்சவங்க முருகனை வழிபட்டுக்கிறாங்க.
ஓ!
சுக்கிரன் புதன் சேர்ந்தவங்க திருப்பதியை வழிபடுறாங்க, வெங்கடாஜலபதியை. அவ்வளோதான், சிம்பிளாக எடுத்துகிட்டு போயிடும்.
ஸோ அதுவுமே ஜாதகத்தை வச்சே நம்ம.
அவ்வளோதான். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் முருக வழிபாடு, சுக்கிரனும் புதனும் சேர்ந்தால் வெங்கடாஜலபதி பெருமாள் வழிபாடு.
சரி. ஓ,
இப்படி தான் போகிறாங்க. நிறைய பேருக்கு சந்திரன் சுக்கிரன் இருக்கும், இதுவும் இருக்கும், ரெண்டு பேரையும் வழிபடுவாங்க.
இந்த குறி நல்லா இருக்கே.
இல்லை, அப்படி தான் பண்ணுறாங்க, நிறைய பேர் அப்படி தான் பண்ணுவாங்க. இயற்கையாகவே அப்படி நடந்துடும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு குலதெய்வம் இருக்குது தெரியும் அப்படின்னா சந்தோஷமாக வழிபடுங்க. குலதெய்வம் நம்மளுக்கு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, நம்மளுக்கு வாழ்க்கை மேலே ஒரு பிடிப்பு. நான் எந்த வம்சத்தில் பிறந்தேன், நான் எப்படி ஒரு வரலாறை பெற்றவன், ஏன்னா எனக்கு அடையாளமே இல்லாமல் நான் எதில் பிறந்தேன், என்னுடைய குலம் என்ன, நான் எந்த தெருவிலேருந்து வந்தேன்னு எதுவுமே தெரியாமல் வாழ்கிறது கொஞ்சம் அனாதையாக்கப்பட்ட உணர்வு.
புரியுது. உணர்வு கரெக்ட்.
எனக்கு முன்னால் வாழ்ந்த ஒரு 3-4 தலைமுறைகளை பற்றி எனக்கு தெரியும். அவங்க எந்த இடத்த ஆண்டாங்க, என்ன செஞ்சாங்க, என்ன சாப்பிட்டாங்க, என்ன தூங்குனாங்க, அவருடைய குணம் என்ன, எங்கள் தாத்தா எப்படி ட்ரெஸ் போட்டிருந்தாருன்னு எனக்கு ஒரு கதையாக சொல்லுவாங்க. அப்போ நான் எப்பயுமே வந்து நான் ஒரு பெரிய வம்சத்தினுடைய ஒரு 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 வேர், சல்லி வேர் மாதிரி நான் ஒரு வேருங்கிறப்ப அது எனக்கு ஒரு பெருமை. அந்த பலம். இப்போ நான் தோற்று போனாலும் உங்கள் தாத்தா பாடுறா எப்படி வாழ்ந்தாருன்றப்ப அப்போ என்னுடைய ஜீன் வந்து சூப்பராக வாழ்ந்தாங்க, நம்மளுக்கும் அந்த தன்மை வந்து நம்ம தோற்றுற மாட்டோன்ற ஒரு பலம். இந்த மாதிரி பலங்களை கொடுப்பதற்கு இது உதவுது. அந்த அளவில் இதை சூப்பராக எடுத்துகிட்டு போயிடலாமே தவிர காணா போச்சு குலதெய்வம்னா பாப்பாவாது, காணா போகிறது, கையை விட்டு விட்டு ஓடுறது அதெல்லாம் இல்லை.
சரி.
காணாலாம் போகாது, அது எங்கும் நிரம்பி இருக்குது. ஓகேங்களா?
ஏன்னா பயமுறுத்துறாங்கல்ல, நீங்க குலதெய்வத்தை மறந்துட்டீங்க, குலதெய்வத்தை விட்டுட்டீங்க, அதனால தான் நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
இல்லை, அப்போ அந்த ஜோசிக்காரர் என்ன குலதெய்வத்தை பிடிச்சிருந்தவர், உங்களுக்கு பலன் சொல்லக்கூடிய ஜோசியர் அவர் எதில் வராரு, அவரை கப்பலாக வச்சுக்கிறாரு, அவரும் உங்களை மாதிரி தானே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் ஒரு 15,000 சம்பளம் வாங்குறீங்க, அவர் 18,000 வாங்குறாரு. நீங்கள் ஒரு 60,000 சம்பளம் வாங்க, அவர் 70,000 சம்பாதிக்க. 10,000 15,000 டிஃப்ரெண்ட்டுக்கு எந்த குலதெய்வத்தை இவங்க உருட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. சும்மா ஏமாத்துறதுக்காக பயன்படுதே தவிர இதில் வேற ஒரு எந்த ஒரு தன்மையும் இல்லை.
இந்த குறி சொல்றதுல ஆரம்பிச்சு குலதெய்வம் வரைக்கும் எல்லாமே ஒரு உங்களுடைய பாணியில ஒரு புரிதல் கொடுத்தீங்க எங்களுக்காக. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.